Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter relation and functions first சாப்டர்ல என்ன பார்க்க போறோம்னா எக்ஸாம்பிள் 1.15 பார்க்கலாமா? ஓகே, எக்ஸாம்பிள் 1.15. ஓ, இப்போ எக்ஸாம்பிள் 1.15 வந்தாச்சு நம்ம. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் 1.15ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. எக்ஸாம்பிள் 1.15ல let f function be f, fன்ற letter தான் ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்க. அந்த fன்றது என்னது? ஃபங்க்ஷன் f natural நம்பர்ல இருந்து நேச்சுரல் நம்பருக்கு ஒரு ஃபங்க்ஷனா. அப்ப ரெண்டு செட்டுமே என்னது? நேச்சுரல் நம்பர்ஸ். A to பின்னு எழுதுவோம். அந்த ஏ செட்டும் பி செட்டும் நேச்சுரல் நம்பர்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அது எக்ஸ்ன்றது வந்து ஒரு natural number. Okay, okay fine. நம்மள என்ன சொல்றாங்க? மூணு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல வந்து இமேஜஸ் கண்டுபிடிக்க சொல்றாங்க. இது எல்லாமே எக்ஸோட வேல்யூ, எக்ஸை வச்சு இமேஜ் கண்டுபிடிக்க சொல்றாங்க, ஓகேவா? எஃப் ஆஃப் எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணா நம்மளுக்கு இமேஜஸ் கிடைச்சிரும். இப்போ ப்ரீ இமேஜ் கண்டுபிடிக்க சொல்றாங்க செகண்ட் சப்டிவிஷன்ல. ப்ரீ இமேஜ்னா என்னன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துட்டாங்க, நம்மள எக்ஸ் கண்டுபிடிக்க சொல்றாங்க, ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்தது என்னது? Identify the type of function, ஓகேவா? Identify the type of function சொல்றாங்க. ஓ, இது வந்து தேர்ட் சப்டிவிஷன். என்ன ஃபங்க்ஷன் நம்ம கண்டுபிடிக்கணும். ரொம்ப ஈஸி, பண்ணலாமா? போடலாமா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. F of x is equal to 3x plus 2. X வந்து என்னன்னு சொல்லிட்டாங்க? Belongs to natural numbers. இது உங்களுக்கு டவுட் இல்லையே? இது டவுட் இல்லைல்ல? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஃபங்க்ஷன் நேச்சுரல் நம்பர்ஸ் வந்து நேச்சுரல் நம்பர்னு கொடுத்துட்டாங்க. அப்ப நம்ம கொடுத்துருக்க 1 2 3 இருக்கிற நம்பர்ஸ் அதுக்கு மட்டும் என்ன பண்ணணும்? இமேஜ் கண்டுபிடிச்சாலே போதும். கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிங்க. இப்ப 1 2 3 நம்ம எக்ஸா சப்ஸ்டியூட் பண்ண போறோம், அவ்வளவுதான். F of 1 is equal to 3 1 plus 2 என்ன வரும்? 3 1 are 3 plus 2 என்னது? Plus 2 3 plus 2 5, கரெக்டா? Next f of 2 3 2 are plus 2 3 2 are 6 plus 2 6 are 7 8. Okay, f of 3, f of 3 3 3 are என்னது? 3 3 3 3 into 3 plus 2, ஓகேவா? 3 சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். இப்போ 3 3 are 9 plus 2 9 plus 2 என்னது? 10 11, ஓகேவா? 11. இப்போ நம்மளுக்கு இந்த இமேஜஸ் எலமெண்ட்ஸ்க்கு இமேஜஸ் கிடைச்சிருச்சு, ஓகேவா? இதெல்லாம் இமேஜஸ், ஓகேவா? இப்போ அப்படியே எழுதுங்க. என்ன எழுதுவீங்க? The images are Images of 2 3 are 5 8 11 respectively. Respectivelyன்னு எழுதிடுங்க, அவ்வளவுதான். ஓகேவா? ரெஸ்பெக்டிவ்னா அதுக்கு கரஸ்பாண்டிங் 1க்கு 5, 2க்கு 8, 3க்கு 11. ஓகேவா? Any doubts? Doubt இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, கேளுங்க. ஓகேவா? Feel free to ask. Second subdivision பாருங்க. Find the pre images. Pre image கண்டுபிடிக்கணும் நம்ம. அப்ப என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? ப்ரீ இமேஜ் கண்டுபிடிக்கணும். அப்ப ப்ரீ இமேஜ்ன்றது எக்ஸோட வேல்யூஸ். நம்மள எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துட்டு எக்ஸோட வேல்யூஸ் கேட்கறாங்க. இது எல்லாமே என்னது? எஃப் ஆஃப் எக்ஸ். இது எல்லாமே என்னது? எக்ஸ். ஓகேவா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துட்டாங்க. அப்ப எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன பண்ணலாம்? 29. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? 29 போடுறோம். Okay, f of x is equal to 29. இப்போ அந்த ஈக்குவேஷன்ல போட போறோம். 29 is equal to 3x 3x plus 2. ஓகேவா? இப்போ இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ கிடைக்கும். ஓகே, அப்போ 29, 2 இந்த பக்கம் வந்துச்சுன்னா -2 ஆயிடும். அப்புறம் 3x. Okay, இப்போ 29ல 2 போச்சுன்னா 27, அப்புறம் 3x. இந்த 3 லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்துச்சுன்னா டினாமினேட்டர் ஆயிடும். டினாமினேட்டர்ல டிவிஷன் ஆயிடும். இங்க மல்டிபிளேஷன்ல இருக்க எக்ஸோட இங்க வந்துச்சுன்னா டிவிஷன் ஆயிடும். அப்போ 27 by 3 equal to எக்ஸ்ன்னு போடலாமா? அப்போ எக்ஸ் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? X is equal to 9. 3 nines தானே 27, கரெக்டா? அப்போ எக்ஸ் நம்மளுக்கு 9 கிடைக்குதா? ஓகே, அப்போ எக்ஸ் 9 கிடைச்சிருச்சு. ஓகே, இப்போ 29க்கு எக்ஸ் என்ன கிடைச்சிருக்கு? 9 கிடைச்சிருக்கு. ஓகே, இப்போ அடுத்தது பார்க்கலாம். 53க்கு செகண்ட் சப்டிவிஷன்ல 53க்கு போட போறோம். 53 53 equal to 3x plus 2. ஓகேவா? இந்த 53 f of x தான் 53ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Since f of x is equal to 53 எடுத்திருக்கோம். இப்போ f of x 53, இந்த 2 இந்த பக்கம் வந்துச்சுன்னா 53 minus 2 equal to 3xன்னு எழுதலாம். இப்போ 53ல 2 போச்சுன்னா 51ன்னு எழுதலாமா? அப்புறம் ஒரு 3xா? ஓகே, இந்த 3 வந்து கீழே வந்துடும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்துச்சுன்னா டிவிஷன்ல வந்துடும். அப்போ 3x மட்டும் இருக்கும். 51. ஓகேவா? 51 இருக்கு. அது 3 டேபிள்ஸ்ல எத்தனை வாட்டி போகும்? 17 டைம்ஸ். ஓகே, அப்போ என்ன கிடைக்கும்? X is equal to 17 கிடைக்கும். ஓகேவா? ஓகே ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? X is equal to 17. இங்க எழுதிக்கலாம் x is equal to 17. புரிஞ்சுதா? இப்ப என்னது? The pre images of 29, 53 are என்னது? 9 and 17. ஓகேவா? ரெஸ்பெக்டிவ்லி அவ்வளோதான். ஷார்ட் ஃபார்ம் எழுதியிருக்கேன், நீங்கள் ஃபுல் ஃபார்ம் எழுதிக்கோங்க. ஓகே, இது ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? என்ன டைப் ஆஃப் ஃபங்க்ஷன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுத போறோம்னா தேர்ட் சப்டிவிஷன். ஓகேவா? இங்கேயே முடிச்சிடலாம், அவ்வளோலாம் பெருசு இல்லை. இது நம்ம என்ன டைப்புன்னு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்? என்ன டைப்புக்கு கண்டுபிடிக்க போறோம்? ஏற்கனவே நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் வச்சு இதெல்லாம் கண்டுபிடிச்சோம் இல்லையா? இதை வச்சு ஒரு டேரக்ட் டயக்ராம் வரையலாம். என்னப்பா நேச்சுரல் நம்பர்ஸ் தான் எல்லாமே. அப்படியே 1 2 3 4 அப்படியே போயிட்டு இருக்க போகுது. அப்புறம் இங்கே என்ன வரப்போகுது? நம்ம என்னென்ன கண்டுபிடிச்சோம்? 1லேருந்து 5, ஓகே, அப்படியே 8, அப்படியே 11, அப்படியே போயிட்டே இருக்கு. ஓகேவா? இப்போ 1லேருந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? எஃப் ஆஃப் எக்ஸ்ல 1 சப்ஸ்டியூட் பண்ணால் 5 கிடைச்சதா? 2 சப்ஸ்டியூட் பண்ணால் 8 கிடைச்சதா? 3 சப்ஸ்டியூட் பண்ணால் 11 கிடைச்சதா? அவ்வளோதான். இது ஏரோ டயக்ராம் போட்டிங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து ஏரோ டயக்ராம் என்ன கிடைச்சிருக்கு? ஒரு ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷன் நீங்க பார்த்து என்ன சொல்லிடலாம்? இது வந்து என்ன ஃபங்க்ஷன் சொல்லலாமா? இப்போ ஏரோ டயக்ராம் பார்த்து என்ன சொல்றீங்க? இது ஒரு 1 to 1 function சொல்லலாமா? ஏன்னா எல்லா எலமெண்ட்ஸ் ஆஃப் நேச்சுரல் நம்பர்ஸ்க்கும் என்னது ஒரு இமேஜ் இருக்கு. எல்லாமே different images, different element of natural numbers வந்து டிஃப்ரெண்ட் இமேஜஸ் இருக்கு. ஓகேவா? இது செட் ஏன்னு வச்சுக்கோங்க, இது செட் பின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? எல்லாமே நேச்சுரல் நம்பர்ஸ்க்காக அப்படி ஏன்னு போட்டிருக்கேன். இப்ப இது 1 to 1 தெரிஞ்சிருச்சு. இது ஆன் டு ஃபங்க்ஷனா இல்ல இன்டு ஃபங்க்ஷனா பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சுல. கோடமைன்ல இருக்க எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் ஒரு ப்ரீ இமேஜ் இல்ல, நடுவுல கொஞ்சம் விட்டு போயிருக்கு பாத்தீங்களா? அதான் நம்மளுக்கு என்ன தெரியுது? இது ஒரு இன்டு ஃபங்க்ஷன். ஏன்னா ஆன் டு ஃபங்க்ஷன் இல்லைன்னா இன்டு ஃபங்க்ஷன். ஓகேவா? இது 1 to 1 தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இது இன்டு ஃபங்க்ஷன் தெரிஞ்சிச்சு. எழுதலாமா? ஸ்டேட்மெண்ட் எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுத போறோம்? டிஃப்ரெண்ட் சின்ஸ் போட்டுக்கோங்க. சின்ஸ் இது வந்து சின்ஸ்ன்னு ஓகே, இது தேர் ஃபோர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Since different elements of natural numbers, different elements of natural numbers have different images. ஓகேவா? அதனால different images in codomain. அதனால என்னன்னு சொல்லலாம் இத? The function is, function f is 1 to 1 function. ஓகேவா? ஃபங்க்ஷன். ஓகேவா? இப்ப அடுத்தது பாருங்க. அடுத்த பாயிண்ட் என்னது? அடுத்த பாயிண்ட் என்ன எழுத போறோம்னா கோடொமைன், த கோடொமைன். ஓகேவா? செகண்ட் பாயிண்ட்டுக்காக கோடொமைன்.
Codomain of function வந்து என்னது? நேச்சுரல் நம்பர்ஸ் தானே அதுவும். அதனால பட் ரேஞ்ச் என்னது? ரேஞ்ச் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? ரேஞ்ச் ஆஃப் ஃபங்க்ஷன் என்ன கண்டுபிடிச்சோம்? 5 8 11 அப்படி கண்டுபிடிச்சிட்டே இருந்தோமா? இங்க பாருங்க, ஆரோ டயக்ராம்ல போட்டிருக்கேன்ல, இந்த பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிச்சோம்ல, அதை தான் நான் எழுதிட்டேன் ரேஞ்சா. அதான ரேஞ்ச், எஃப் ஆஃப் எக்ஸ் தானே ரேஞ்ச். ஓகே, ரேஞ்ச் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, ரேஞ்ச் எப்படி இருக்குது? ஓகேவா? அதனால நம்ம என்ன எழுதுறோம்? It is not an onto function but an into function. Okay, not an onto function, ஆனா into function. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் வந்து என்னது? ஒரு proper subset. Range of function வந்து f is a proper subset of natural numbers. இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஓகே, இதையும் ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ப்ராப்பர் சப்செட் உங்களுக்கு தெரியல, அது ஒரு ப்ராப்பரான சப்செட்டா இருக்கு. புரிஞ்சுதா? இவ்வளவுதான் இந்த சம். ஓகேவா? நம்ம வந்து எப்படி கண்டுபிடிச்சோம்? ஃபர்ஸ்ட் இமேஜஸ்ல இருந்து ப்ரீ இமேஜ், எலமெண்ட்ஸ்ல இருந்து இமேஜஸ் கண்டுபிடிச்சோம். அப்புறம் இமேஜஸ்ல இருந்து ப்ரீ இமேஜஸ் கண்டுபிடிச்சோம். ஓகேவா? அதுக்கப்புறமா என்ன கண்டுபிடிச்சோம்? ஃபர்ஸ்ட் எஃப் எக்ஸ் கொடுத்தாங்க, அப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம் இமேஜ் ப்ரீ இமேஜ். அதுக்கப்புறம் என்ன டைப்னு கேட்டாங்க, அதுக்கு ஆரோ டயக்ராம் வரைஞ்சோம், பார்த்தோம், 1 to 1 தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அது என்னன்னு தெரிஞ்சிச்சு, 1 to 1 தெரிஞ்சதுக்கு அப்புறம் இது ஆன் டு இல்லைன்னு தெரிஞ்சிச்சு, அதனால இன் டுன்னு சொல்லிட்டோம். ஓகேவா? ஓகே, இதுல நம்மளுக்கு என்ன தெரியுது? இது ஒரு இன்டு ஃபங்க்ஷன், அதே மாதிரி 1 to 1 function, இது 1 to 1 function, into function, மறக்காதீங்க. ஓகேவா? அவ்வளவுதான் இந்த sum. Example 1.15 over. Any doubts comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு புரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்க. Okay, thank you.